Hi guys, welcome to Muppadai Training Academy. So நேத்தே நான் வீடியோல சொல்லிட்டு போயிருந்தேன், ஏல இருந்து Z வரையும் எப்படி நம்ம ஃபிங்கர் டிப்ல ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நாளைக்கு உளவியலுடைய ஃபர்ஸ்ட் பேசிக்கா அது ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ உளவியல் A to Z உன் விரல் நுனியில் அப்படின்றது தான். சார் என்ன சார் எனக்கு போய் ABCD தெரியாதா, என் சின்ன வயசுல இருந்து கத்துட்டு வந்தேன், இதெல்லாம் படிக்க சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கிற ஒரு வார்த்தை என் காதுல விழுது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு படம் வந்துச்சுல ரீசெண்டாக தான், கமலி ஃப்ரம் நடுக்காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க டியூஷன் மாஸ்டர் கிட்ட போயிட்டு நான் கோச்சிங் சென்டர், அதாவது வந்து ஒரு பெரிய எக்ஸாம் நீட் அந்த மாதிரி ஒரு மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு போகும்போது அந்த ஹீரோயின் போகும்போது அந்த டியூஷன் வாத்தியார் வந்து இதான் சொல்லுவாரு, நீங்க வந்து என்கிட்ட படிச்சா ஃபெயிலே ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிரபலமான ஒரு வாத்தியார் வந்து அந்த பொண்ணுகிட்ட முதல்ல கொடுக்குற டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏல இருந்து Z வரையும் படிச்சுட்டோம்னா இதெல்லாம் ஒரு ஹோம் ஒர்க்குன்னு எனக்கு கொடுத்துருக்காடி அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட அவன் நக்கலா சொல்லிட்டு மறுநாள் வந்து உட்காருவா. ஸோ ABCD சொல்லுன்னா டக் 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 டக்குன்னு சொல்லிடுவா. ரிவர்ஸ்ல சொல்லுனா Z Y X, எக்ஸுக்கு அடுத்து என்ன வரும், W வருமா, என்ன வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டம் வரும். ஓகே, அப்போ ABCD நமக்கு ஃப்ரண்ட்ல இருந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரி தெரியுதோ அதே மாதிரி பேக் சைட்ல இருந்தும் முன்னாடி போகிறதுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் எக்ஸாம்ல தான் எனக்கு டைம் இருக்குல்ல, நான் அழகா எழுதி பார்த்து ஆன்சர் எடுத்துக்க போறேன், நீ ஏன் அது கவலைப்படுறேன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்றதை லிசன் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ல நமக்கு டைம் இல்லாம இல்ல, ஆனா அந்த டைம் ஒரு சப்ப கொஸ்டினை போடுறதுக்கு பயன்படக்கூடாது. அந்த டைமை நான் ஜிகேவை படிச்சதை ரீகால் பண்றதுக்கும், இல்லைன்னா சைக்காலஜில இன்னும் எதனா டிபிக்கலா கொஸ்டின் கேட்டிருந்தா அதை அட்டன் பண்றதுக்குமான டைமா இருக்கணுமே தவிர, இந்த சின்ன ஏபிசிடியெல்லாம் உட்காந்து எழுதி பார்க்கறதுலாம் இந்த சூனா பானாக்கு அழகே இல்லைன்ற மாதிரி தான் நீ ஃபீல் பண்ணணும் அந்த நேரத்துல. ஓகேவா? ஸோ உனக்கு இதெல்லாம் சூனா பானாக்கு அழகு இல்லை, நீ எல்லாம் அதெல்லாம் வந்து மைண்ட்ல ஃபிங்கர் டிப்ல வச்சுட்டு இருக்கணும். அதற்கான ஷார்ட்கட் தானே இப்ப நான் கத்து தர போறேன். அதை நீ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா ABCD முன்னாடி இருந்து பின்னாடி, பின்னாடி இருந்து முன்னாடி எப்படி கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஈவன் தான் நான்லாம் இங்க சால்வ் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா ABCD பின்னாடி இருந்து இது எத்தனாவது லெட்டர், முன்னாடி இருந்து இது எத்தனாவது லெட்டர் டக்கு டக்குன்னு சொல்றதை நீங்க பாத்திருப்பீங்க. என்னன்னா பை பிராக்டிஸ் தான் எனக்கு காரணம். நான் பிராக்டிஸ் பண்ணா எனக்கு கரெக்டா இப்போ வரையும் ஞாபகம் இருக்கு. அதே பிராக்டிஸோடைய அந்த சூட்சமத்தை தான் உனக்கு இப்ப கத்து தர போறேன். நீ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டுன்னா அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போயிட்டலாமே. இதை உட்காந்து எதுக்கு எழுதிக்கிட்டு உட்காந்துட்டு தேவையில்லாம டைம் வேஸ்ட் தானே. அது மட்டும் இல்லாம நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு நீ அப்பியர் ஆக போறேன்னு வச்சுக்கோ, அங்கெல்லாம் ஆன்லைன்ல பேஸ்டு எக்ஸாம்ஸா இருக்கும். அங்கெல்லாம் உட்காந்து நீ ABCD எழுதுறதுக்குலாம் உனக்கு டைமும் இல்ல, அதற்கான இடமும் இல்ல அது. ஓகேவா? அந்த நேரத்துல நீ இதெல்லாம் இப்படி டக்கு டக்குன்னு யோசிச்சு முடிச்சிட்டேன்னா ஈஸியா முடியும். அதனால ஃபர்ஸ்ட் இன்னைக்கு உளவினுடைய பேசிக் செக்ஷனா இந்த ABCD எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது, not only for ABCD எது எதுக்கெல்லாம் உனக்கு பயன்படும்னா லெட்டர் சீரியஸ்க்கு பயன்பட போகுது, கோடிங் அண்ட் டீகோடிங் பயன்பட போகுது, இன்சர்ட்டிங் மிஸ்ஸிங் கேரக்டருக்கு பயன்பட போகுது, நிறைய விஷயங்கள்ல உனக்கு ABCD அந்த பகுத்தறிதல், கிளாசிபிகேஷன் செக்ஷன், அனாலஜி எல்லாத்துலயுமே ABCD உனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ கத்துக்கோங்க, நம்ம பார்ப்போம்.
உளவியல வந்து A to Z உன் விரல் நுனியில்னு சொல்லிட்டேன். At the end of the session எனக்கு நீ கொஞ்சம் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும் நான் நம்புறேன். ஓகே, உன்னுடைய செகண்ட் ஸ்லைட்ல ஒரு ஏபிசிடியை எப்படி எழுதி வைக்கணும்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஏபிசிடி நமக்கு இருக்கிறது மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 26 எழுத்துக்கள். ஓகேவா, 26 லெட்டர்ஸ் இருக்கு. அந்த 26 எழுத்துக்களை நான் 13 13 பிரிச்சிருக்கேன். ஏன்னா 26 ரெண்டால டிவைட் பண்ற பாதியா, பாதி பாதியா டிவைட் பண்ணா 13 13. அப்போ இவர்கள் எல்லாம் மேல இருக்கக்கூடிய 13, இவர்கள் எல்லாம் கீழே இருக்கக்கூடிய 13. நான் ஏபிசிடி எழுதின ஆர்டரே பார், இப்படி எழுதி எம் வரையும் எழுதியிருக்கேன். ஏல இருந்து எம் வரையும் எழுதி அப்படியே N O P Q R S T U V W X Y Z அப்படின்னு இப்படி முடிச்சிருக்கேன். அப்ப இந்த ஆர்டர்ல தான் நான் ஏபிசிடி எழுதியிருக்கேன். அதுக்கு நம்பரிங்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்பரிங் கரெக்டா தெரியுதா உனக்கு? பிளாக் கலர்ல தெரியும், நான் பிரவுன் கலர்ல எழுதியிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏ 1வது லெட்டர், பி 2வது லெட்டர், இ 5வது லெட்டர், ஹெச் 8வது லெட்டர், கே 11வது லெட்டர்ன்றதை அது மென்ஷன் பண்ணுது. அதே மாதிரி டபிள்யூ 23வது லெட்டர், ஒய் 25வது லெட்டர், டி 20வது லெட்டர். அதாவது மேல இருக்கிற நம்பர் அது அப்படியே காமிக்குது என்ன லெட்டர் அப்படின்னுட்டு. ஓகேவா? சோ டி வந்து 4வது லெட்டர், ஜி வந்து 7வது லெட்டர், ஜே வந்து 10வது லெட்டர். அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்தையும் காமிக்குது மேல இருக்க லெட்டர். எப்படி? இப்படி பார்த்தா ஃபார்வர்ட் பொசிஷன், அதாவது முன்னாடி இருந்து பார்க்கும் பொழுது H வந்து 8வது லெட்டர், முன்னாடி இருந்து பார்க்கும்போது L வந்து 12வது லெட்டர், முன்னாடி இருந்து பார்க்கும் பொழுது V 22வது லெட்டர், முன்னாடி இருந்து பார்க்கும் பொழுது X 24வது லெட்டர். இது வந்து பார்க்கும்போது தெரியுது. இதே பின்னாடி இருந்து பார்க்கும்பொழுது அதுக்கு தான் இப்படி எழுதி போட்டிருக்கேன். சோ ஒரு லெட்டருடைய மேல இருக்கிறது அது முன்னாடி இருந்து பார்க்கிறது, ஒரு லெட்டருடைய கீழே இருக்கிறது அது பின்னாடி இருந்து பார்க்கிறது. இப்ப பாருங்க, பின்னாடி இருந்து பார்க்கும்போது Z தான் 1வது லெட்டர், பின்னாடி இருந்து பார்க்கும்போது Y தான் 2வது லெட்டர், பின்னாடி இருந்து பார்க்கும்போது V தான் 5வது லெட்டர், ஆனா முன்னாடி இருந்து பார்க்கும்போது V 22வது லெட்டர். அப்ப லெட்டருக்கு மேல இருந்துச்சுன்னா அது முன்னாடி இருந்து பார்க்கிறது, லெட்டருக்கு கீழே இருந்துச்சுன்னா அது பின்னாடி இருந்து பார்க்கிறது. அப்போ 9வது லெட்டர் எது? R. 10வது லெட்டர் எது? Q. இதெல்லாம் பின்னாடி இருந்து பார்க்கும்போது. அதே மாதிரி பின்னாடி இருந்து பார்க்கும்போது C எத்தனாவது லெட்டர்? 24. பின்னாடி இருந்து பார்க்கும்போது B எத்தனாவது லெட்டர்? 25. இப்ப ஏபிசிடி வந்து முன்னாடி இருந்து பார்க்கறதும் பின்னாடி இருந்து பார்க்கறதும் இது உன்னுடைய எக்ஸாம் பேப்பர்ல மேபி நீ எழுதி வச்சுக்கிட்டா ஒரு நம்பரை முன்னாடி இருந்து பார்க்க, ஒரு லெட்டரை முன்னாடி இருந்து பார்த்தா அது என்ன நம்பர், பின்னாடி இருந்து பார்த்தா அது என்ன நம்பர் எல்லாமே தெரியும். ஆனா இதை மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன், அது நான் அடுத்த ஸ்லைட்ல சொல்றேன். ஓகேவா? சோ இப்போ மொத்தம் 13 பேரா பிரிச்சிருக்கேன். அதாவது மேல 13 லெட்டர், கீழே 13 லெட்டர் எழுதியிருக்கேன். புரியுதா? மேல 13, கீழே 13. அப்ப ஏவினுடைய எதிரெழுத்து யாருன்னா Z. A1 Z தான் என்னது? Opposite letter. ஏன்னா முன்னாடி இருந்து எண்ணும் போது ஏ முதல் லெட்டர்னா பின்னாடி இருந்து எண்ணும் போது Z தான் முதல் லெட்டர். முன்னாடி இருந்து எண்ணும் போது ஜி 7வது லெட்டர்னா பின்னாடி இருந்து எண்ணும் போது டி தான் 7வது லெட்டர்.
முன்னாடி இருந்து எண்ணும் போது எஃப் 10வது லெட்டர்னா பின்னாடி இருந்து எண்ணும் போது யூ தான் 10வது லெட்டர். போர்டே பார்க்காத நான் சொல்ற மாதிரி நீயும் சொல்லணும்னு ஆசைப்படுறல்ல, அதை தான் நான் சொல்றேன். எப்படி அந்த ஜோடிகளை நான் பிரிச்சேன் அப்படின்றத உனக்கு நான் இங்க லிஸ்ட் அவுட் போட்டே காமிக்கிறேன். எஃப் யூ ஜி டி இதெல்லாம் நான் எப்படி காமிக்கிறேன்? சார் எஃப் 6வது லெட்டர்னா யூ தான் 6வது லெட்டர், நான் அது 10ன்னு சொல்லிட்டேன். ஜே கியூ தான் 10வது லெட்டர். ஓகேவா? சோ இது எப்படி போர்டே பார்க்காம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அடுத்த ஸ்லைடு ஓபன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லைடு பாருங்க, இதுதான் அந்த 13 ஜோடி. இந்த 13 ஜோடியை வந்து ஈஸியா சில சில வேர்ட்ஸ் தான் நம்ம நார்மலா நம்ம லைஃப்ல யூஸ் பண்ற ஒரு வேர்ட்ஸை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டா இவனுக்கு எதிரில் இவன் தான்ப்பா அப்படின்னு புரிஞ்சுப்பேன். இப்ப இந்த ஃபர்ஸ்ட் இதை ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு பெரிய கஷ்டமே இல்லம்மா. ஏக்கு எதிரில் யார் தான் வருவான்? ஜட்டு தான் வருவான். ஏக்கு எதிரில் ஜட்டு தான் வருவான். நமக்கு தெரியும் ஏபிசிடி முதல் எழுத்து ஏ, கடைசி எழுத்து ஜட்டு. அப்ப ஏக்கு எதிரில் நானே ஜட்டு தான். அதே மாதிரி பி பை பை நம்ம சொல்லுவோம்ல பை அப்படின்னு சொல்லுவோமே. அப்ப பி எதிர் எழுத்து யாரு? Y. By B Y by அப்படின்னு சொல்லுவோம். சிக்கு எதிர் எழுத்து யாருன்னா எக்ஸ். ஒரு மெடிக்கல் டேர்ம்ஸ்ல போ, மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சிடி ஸ்கேனர், அதே மாதிரி எக்ஸ் ரே, இது ரெண்டுமே மனிதர்களை வந்து ஸ்கேன் பண்றதுக்கு உதவக்கூடியது. சிடி ஸ்கேனர், எக்ஸ்ரே. அப்போ சி எக்ஸ். அப்ப ஏவின் எதிர் எழுத்து ஜட்டு, பை பிக்கு ஒய், சிக்கு X, CT scanner, x-ray. அடுத்தது டி, டிடபிள்யூ, டியூ ஒரு ஜூஸ் இருக்கு. டியூன்னு வந்து ஒரு ஜூஸ் இருக்கு. நம்மளுடைய 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே பார்த்திருப்பீங்க, 2K kids கூட பார்த்திருப்பீங்க. டியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவியில ஒரு பொண்ணு குளிக்கிற மாதிரி எல்லாம் வச்சு ஒரு ஜூஸ் விளம்பரம் பண்ணிருப்பாங்க, டியூ. அப்போ டியூ ஜூஸ்னு ஒண்ணு இருக்கு. டி டபிள்யூ, டிக்கு ஆப்போசிட் லெட்டர் டபிள்யூ. இவி, ஈவினா ஈவினிங், சாயங்காலம். ஓகேவா? ஈவினா ஈவினிங், சாயங்காலம். இவி, இக்கு ஆப்போசிட் we. FU, FU ஷார்ட்கட்ல சொல்லிப்பாரு. யூனாலே நம்ம இந்த யூவை என்ன பண்ணுவோம்? YOUவை என்னன்னு பண்ணுவீங்க? ஷார்ட்கட்ல இந்த யூ தான் எழுதுவீங்க. அப்ப எஃப்க்கு ஆப்போசிட் வந்து யூ. எந்த ஒரு வேலை எடுத்துக்கிட்டாலும் ஏ ஃபர்ஸ்ட் you நீ முடிப்பா, ஏ ஃபர்ஸ்ட் you, ஏய் நீ பண்ணுப்பா, ஃபர்ஸ்ட் you அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப எஃப் ஓட ஆப்போசிட் you, first you. எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே நம்ம செய்ய ரெடியா இருக்க மாட்டோம். First you, first you, first you இன்னொருத்தர் கிட்ட தள்ளிடுவோம். சோ இந்த 6 லெட்டர் டக்குன்னு சொல்றியா? ஏ, ஏனாலே ஜட்டு தான். B by B Y, C CT scanner x-ray முடிஞ்சிச்சு. D dew juice, D W, E evening EV, F first U, F U. ஓகேவா? சரி, அடுத்தது ஜிடி. இத பாருங்க, ஜிடி. சென்னையில வந்து ஜிடி ரோட்னு ஒரு ரூல் இருக்கு. ஜிடி ரோட், ஓகேவா? கிரேட் திங், குட் திங், அது மாதிரி எதுனா ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிடின்றது ஒரு ஃபேமஸான பெரிய ரோடு சென்னையில. So GT road. HS high school, high school நம்ம எல்லாருமே படிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஹை ஸ்கூல். அப்ப ஹெச்எஸ்னா ஹை ஸ்கூல், HS. IR, ஐயர்னு சொல்லலாம், இல்லைன்னா இன்ஃப்ரா ரெட், ஐஆர் ரெட். நம்ம வந்து டிவி ரிமோட்ல எல்லாம் யூஸ் பண்றது இன்ஃப்ரா ரெட் வேவ்ஸ் தான். ஸோ ஐஆர் வேவ்ஸ் இன்ஃப்ரா ரெட்னு சொல்லலாம், இல்ல ஐஆர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினாலும் உங்க okay. JQ jack queen, jack queen, கிங்கையே தூக்கிட்டு போயிடுவாங்க ரெண்டு பேரும். ஜாக்கு குயின், சீட் ஆட்டத்துல விளையாடுறோம்ல, jack queen, JQ. KP keep, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. கீப் அப்படின்னா ஒரு ரகசியத்தை நான் உங்ககிட்ட கொடுக்கறேன்னா கீப், பத்திரமா வச்சுக்கோ, அந்த கீப் ஓகேவா, பத்திரமா வச்சுக்கோ அப்படின்றதுக்கு கீப். இல்லைன்னா கெவின் பீட்டர்சன் ஒரு பிளேயர் இருக்காரு, அவரை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்க கீப்னே ஞாபகம் வச்சுக்கோங்க, கீப். அடுத்தது எல்ஓ, ஊருக்கே தெரிஞ்சது லவ் தான். எல்ஓனாலே என்னது? லவ். அதே மாதிரி யமன், லவ் வந்துச்சுனாலே யமன் தான். ஸோ எம்என், யமன் ஓகேவா, யமன் ஓகேவா. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன இதுதான். இப்போ நான் டக்குன்னு வந்து ஐக்கு எதுன்னு கேட்டா ஐனாலே இன்ஃப்ராரெட் தானே சார் சொன்னாரு, ஐஆர் அவ்வளவுதான். ஜேனா ஜாக்கு குயின், சீட்டு கட்டுல சொன்னாரே ஜாக்கு குயின். பி, பிக்கு ஆப்போசிட்டா பி கே கே கீப் ஓகேவா, அப்படி முடிஞ்சிடும். யூ, யூனாலே ஃபர்ஸ்ட் you, first யூன்னு சொன்னாங்களே, அப்ப எஃப் யூ, எஃப் தான் ஆப்போசிட். டி, டிக்கு ஆப்போசிட் பெரிய ரோடுன்னு சொன்னாங்க, ஜிடி ரோடு, அவ்வளவுதான். High school, HS, IR, infrared. So இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு உனக்கு நான் டக்கு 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 டக்குன்னு சொன்னதுதான். இன்கேஸ் ஆன்லைன்ல எக்ஸாம்ஸ் வரும்போது இது உனக்கு அந்த அளவுக்கு பயன்படும். டக்கு நம்ம ஞாபகம் வச்சு எடுத்துக்கிறதுக்கு இது நல்ல ஒரு இதுதான். இது எப்படி சார் நீங்க கேட்பீங்க அப்படின்னா, இப்ப ஃப்ரண்ட்ல பொசிஷன் நல்லா தெரியணும். இப்ப இதெல்லாமே ஃபார்வர்ட் பொசிஷன் எனக்கு நல்லாவே தெரியணுமா. ஸோ முன்னாடி ஸ்லைட் போறேன், இங்க பாருங்க. முன்னாடியில பார்க்கும்போது ஏ தான் 1வது லெட்டர், சி தான் 3வது லெட்டர், எஃப் தான் 6வது லெட்டர், கேனா 11வது லெட்டர், ஆர்னா 18வது லெட்டர். இது எனக்கு ஒரு பக்கம் எனக்கு நல்லா தெரியணும். ஏதாச்சும் ஒரு பக்கம் எனக்கு கீழே இருக்கிறது தெரியலன்னா பரவாயில்ல, மேல இருக்கிறது மட்டுமாவது எனக்கு நல்லா தெரியணும். இப்ப ஏ 1வது லெட்டர், ஆர் 18வது லெட்டர், we 22வது லெட்டர். இந்த மாதிரி நான் மேல இருக்கிற ஒரு பக்கம் மட்டுமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் போதும், நான் ஈஸியா கண்டுபிடிச்சிடுவேன். எப்படி சார் அப்படின்னா, இப்ப ஜோடிகள்ல வந்து ஈயும் வியும் தான் ஜோடி, ஈயும் வியும் தான் ஜோடி. முன்னாடி இருந்து எண்ணும் போது இ 5வது லெட்டர்னா, பின்னாடி இருந்து எண்ணும் போது யார் 5? வி 5. முன்னாடி இருந்து எண்ணும் போது வி 22வது லெட்டர்னா, பின்னாடி இருந்து எண்ணும் போது யார் 22வது லெட்டர்? இவங்க தான். அப்ப அந்த நம்பர் அப்படியே தானே மாறுது, 5 22 5. இவர்களுக்கு மட்டும்தான் அது உரியது. அப்புறம் சடனா ஒரு கொஸ்டின்ல இ வந்து 5ன்னு கோட் பண்ணிருக்காங்க, பி என்னன்னு கோட் பண்ணுவாங்கன்னா 22 டக்குன்னு சொல்லிடுவேன். ஏன்னா இ 5னா இ முன்னாடி இருந்து 5, அப்ப முன்னாடி இருந்து வி வந்து 22வது லெட்டர், ஏன்னா ஆப்போசிட் லெட்டர்ஸ். இப்ப திடீர்னு இ 22ன்னு கோட் பண்ணிருக்காங்க, வி என்னன்னு கோட் பண்ணுவாங்கன்னா பின்னாடி இருந்து எண்ணும் போது இ 22, அப்ப அதோட ஜோடி லெட்டரான வி வந்து இ வந்து முன்னாடி இருந்து என்ன பொசிஷன் ஹோல்ட் பண்ணுச்சோ அதே தான் பின்னாடி இருந்து we hold பண்ணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதா? சோ ஒரு பக்கமாவது உனக்கு கிளாரிட்டியா தெரியணும். ஏதாச்சும் ஒரு பக்கம். நான் எப்பவுமே ஃபார்வர்ட் தான் நமக்கு ஈஸி, ஃபார்வர்ட் மட்டும் தான் எல்லாருக்குமே தெரியும். நான் அதை வச்சுதான் அடிப்பேனே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டீயினுடைய பின்னாடி இருந்து என்ற பொசிஷன் கண்டுபிடிக்கணும்னா எனக்கு டி ஞாபகம் இருக்க மாட்டான், அவனுடைய பேரான யார் ஞாபகம் இருப்பான்? ஜி தான் ஞாபகம் இருப்பான். அப்ப ஜி முன்னாடி இருந்து 7னா டி தான் பின்னாடி இருந்து என்னவா இருப்பான்? 7. அப்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவேன். ஓகேவா? சப்போஸ் பி ஃபார் பேரட், இந்த பி பின்னாடி இருந்து எத்தனாவதுரா அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, எனக்கு டக்குன்னு பி ஞாபகம் வர மாட்டான். எனக்கு யார் ஞாபகம் வரும்? அவனோட ஜோடி எழுத்து கே. அப்ப கே வந்து முன்னாடி இருந்து 11, அப்ப அவனுடைய இவன் வந்து பின்னாடி இருந்து அப்ப 11 தான் வந்திருப்பான். அவ்வளவுதான் முடிச்சிடுவேன். ஓகேவா? அப்ப இந்த ஞாபகத்துல உனக்கு கேட்கிறேன், பின்னாடி இருந்து ஐ எத்தனாவது லெட்டர் அப்படின்னு கேட்கறாங்க. பின்னாடி இருந்து ஐ எத்தனாவது லெட்டர்? பின்னாடி இருந்து ஐ. அப்ப நான் என்ன யோசிப்பேன்னா ஐயோட ஆப்போசிட் லெட்டர் யாரு? ஆர். அவன் முன்னாடி இருந்து எத்தனாவது? 18. அப்ப ஆர் வந்து முன்னாடி இருந்து 18னா ஐ வந்து பின்னாடி இருந்து 18. ஈஸியா ஞாபகம் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். டக்கு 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 டக்குன்னு எழுதிப்பேன். ஓகேவா? சோ அப்போ ஒருத்தருடைய பொசிஷன் எனக்கு முன்னாடி இருந்து தெரிஞ்சிச்சுன்னா அவனோட ஜோடியை வச்சு நான் ஆப்போசிட் லெட்டர் என்ன பண்ணுவேன்? ஈஸியா எடுத்துக்கிட்டு போயிடுவேன். ஓகேவா? சோ நாளை பின்ன உனக்கு கொஸ்டின்ஸ் எப்படிலாம் வரும்னு சொல்ல முடியாது. இதே கொஸ்டினை அவன் என்ன பண்ணலாம், உனக்கு ரீசனிங்ன்ற பேர்ல குழப்பி கூட கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? S square plus V square is equal to what அப்படின்னு கேக்குறாங்கன்னா, எஸ் என்ன முன்னாடி இருந்து 19, 19 square plus V square 22 square is equal to what? S ஓட ஒரிஜினல் அந்த ஸ்கொயர் எடுத்து பிளஸ் V ஓட ஒரிஜினல் ஸ்கொயர் எடுத்து இப்படிலாம் கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. எப்படி வேணா நியூமரிக்கல் அபிலிட்டி கொஸ்டின்ஸ் நான் ஃப்ரேம் பண்ணலாம் இன்சர்ட்டிங் மிஸ்ஸிங் கேரக்டர் வைக்கும் பொழுது. அதனால எல்லாத்துக்குமே ஒரு சூட்சமம் தான், டக்கு டக்குன்னு பார்க்கறதுக்கு எளிமையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப அந்த 13 ஜோடி சொல்லு பார்க்கலாம். A Z, B by B Y, C CT scanner X-ray CX, D DW juice, D dew அப்ப DW, E evening sir EV, F எஃப்க்குனா U sir first U FU, GT GT road, ஜிக்கு வந்து ஜிடின்னு வரும் GT road, H high school HS, I infrared IR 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 IR, அடுத்தது ஐக்கு அடுத்தது ஜே ஜாக்கு குயின். சோ அந்த சீட்டு கட்டை வச்சு சொல்லியிருந்தேன் Jack queen. K keep, L love sir, ஊருக்கே தெரிஞ்ச லவ், அது பிப்ரவரி மந்த். எம் யமன் சார், அவ்வளவுதான் முடிஞ்சுதான். இப்ப எது கேட்டாலும் சொல்லாமா? அப்ப ஆரோட ஆப்போசிட் என்னன்னு கேக்குறேன். ஆரோட opposite sir R R R IR IR I I. Okay. அடுத்தது பிக்கு opposite P K K keep sir. Okay. அடுத்தது எக்ஸுக்கு ஆப்போசிட் சிடி ஸ்கேனர் x ray. அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப இந்த பக்கம் உனக்கு ஃபார்வர்ட்ல பார்த்தாலும் கத்து கொடுத்துட்டேன், பேக்வர்ட்ல இருந்தும் பார்த்தாலும் கத்து கொடுத்துட்டேன். அதோட பொசிஷனிங்கும் நீங்க பார்த்து தெளிவா ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த கொஸ்டின் எழுதப்படாமையே ஆன்சரை கரெக்டா சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஈவன் தோ நம்மளுடைய TNUSRB chairman sir அந்த மெசேஜஸ்ல வந்து In future TNUSRB exams are also conducted by online அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸும் forester exam, sorry finger print SI எக்ஸாம்ஸும் technical எக்ஸாம்ஸையும் அந்த மாதிரி ஒரு முன்னோட்டத்துக்கு எடுத்துட்டு வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சுன்னா TNUSRB SI and then PC எக்ஸாம்ஸையுமே maybe ஆன்லைன்ல மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப நீ OMR excuse me அப்படின்னு கேட்டு வாங்குற சான்சஸ்லாம் இருக்காது. சிஸ்டம் தானா ஊத்தி மூடிட்டு போயிட்டே இருக்கும். அதனால இந்த அளவுக்கு ஃபாஸ்டா பண்றதுக்கு கத்து வச்சுக்கோ. அப்பதான் அது உனக்கு ஃபியூச்சர்ல கூட ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் கைஸ். ஸோ எனக்கு இன்னைக்கு ஒரு இதுல வந்து இந்த செஷன்ல வந்து ஏபிசிடி பத்தி எப்படின்னு கத்துட்டு இருப்பீங்க. நேற்று கணிதத்தை பத்தின வீடியோ போட்டிருந்தேன், இன்னைக்கு இதை பத்தின வீடியோ போட்டிருந்தேன். டேபிள்ஸ் இந்த நேரம் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க காலையில எழுந்து நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. முப்படை சேனல்ல நம்ம பேசிக்ஸ்ல இருந்து வேக வேகமா தரவு பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.